السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله ونسلم على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. எமது வாராந்த ஃபிக்ஹுடைய வகுப்பின் என்ற 14வது பாடம் வுலுவுடைய ஷர்த்துக்கள், வுலுவுடைய நிபந்தனைகள். சென்ற பாடத்தில் கடைசியாக வுலுவுடைய ஃபர்லுகளை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு வுலு சேருவதற்கான நிபந்தனைகள். எப்படி ஃபர்ல் கட்டாயமோ அதுபோல் நிபந்தனையும் கட்டாயம். இந்த நிபந்தனைகளில் குறைபாடு வருமாக இருந்தால் அந்த வுலு சிகத்தாகாது. எனவே ஷர்த்துகள் நிபந்தனைகள் கட்டாயம் பேணப்படும். இனி அதில் முதலாவது முஸ்லீமாக இருத்தல். முஸ்லீமாக இருந்தால்தான் அவருக்கு வுலு செய்ய முடியும். முஸ்லீம் இல்லாத ஒருவருக்கு வுலு செஞ்சால் அது வுலுவாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ரெண்டாவது புத்தி சுயாதீனம் உள்ளவனாக இருத்தல். அதாவது தெளிவான புத்தி இருக்கணும். புத்தி குறைந்தவர்கள், மூல வளர்ச்சி குறைந்தவர்கள், தெளிவில்லாத புத்தி உள்ளவர்கள், இவர்களுக்கு வுலு கடமை இல்லை. அதனால் இரண்டாவது நிபந்தனை புத்தி சுயாதீனம் உள்ளவனாக இருக்கும். மூணாவது தமீஸ் என்று சொல்லக்கூடிய பிரித்தறிகின்ற பக்குவம் இருக்கும். நல்லது கெட்டது ஒரு விஷயத்தை விளங்கக்கூடிய பக்குவம் உள்ளவராக இருக்கணும். நாலாவது நிபந்தனை தண்ணி சுத்தமாக இருக்கணும். குள்ளத்தையினுடைய அளவுக்குரிய தண்ணீராக இருக்கணும். ஏற்கனவே தண்ணீருடைய பாடங்கள் படிச்சிருக்கிறோம், சுத்த பாடங்கள் படிச்சிருக்கிறோம், குள்ளத்தின் அளவுகள் எல்லாம் படிச்சிருக்கிறோம். எனவே அப்படியாப்பட்ட தண்ணீர் சுத்தமான தண்ணீராக இருக்கணும். அஞ்சாவது கழுவப்பட வேண்டிய உறுப்புக்கள் ஒவ்வொன்றும் தண்ணீர் ஓடவிடும். குர்ஆன் அல்லாஹ் வுலுவை பற்றி சொல்லும் பொழுது ஃபக்ஸிலு வுஜூஹக்கும், அல்லாஹ் ஃபக்ஸிலுன்னு ஆரம்பிக்கும், கழுவுங்கன்னு ஆரம்பிக்கிறோம். தலையில் மட்டும் ஃபம்சஹு தடவுங்க, தலையை மஸ்ஹ் செய்யுங்க, தடவுங்க. ஏனைய உறுப்புக்களில் தண்ணீரை தொட்டு தேய்க்கிறல தண்ணீரை ஊற்றப்படணும், தண்ணீர் அந்த உறுப்புகளில் ஓடணும். இது கட்டாய நிபந்தனை.
ஆறாவது, தண்ணியை எங்களோட உடம்புல படுறதை தடுக்கக்கூடிய, தண்ணீர் படுவதை தடுக்கக்கூடிய ஏதும் இருந்தால் அதனை நீக்க வேண்டும். உடம்புல உது செய்யக்கூடிய உழுவுடைய அந்த உறுப்புக்களில் மெழுகுவர்த்தி இருந்தால், அல்லது பெயிண்ட் இருக்குது, ஸ்டிக்கர் ஒட்டிருக்குது, கம் பட்டிருக்குது, அல்லது தார் பட்டிருக்குது, மீண்ட செதில்கள் ஒட்டிருக்குது, அல்லது பேனாவுடைய மைகள் உடம்புல உழுவுடைய உறுப்புகளை பட்டிருக்குது, அது என்ன பட்டிருக்குது, அல்லது பெண்கள் நகம் பொலிஷ், அதே போல் டை, இது போன்ற ஏதாவது தண்ணியை தடுக்கக்கூடிய, தண்ணியை உடம்புல படாமல் தடுக்கக்கூடிய ஏதும் இருந்தால் கட்டாயம் அதை நீக்கிவிட்டு தான் உது செய்யணும். அதை நீக்காமல் அதுக்கு தாருக்கு மேலால், பெயிண்ட்டுக்கு மேலால், மைக்கு மேலால், நகம் பொலிஷுக்கு மேலால், ஸ்டிக்கருக்கு மேலால், கம்முக்கு மேலால் உது செஞ்சு உது கூடாது. உதுவுடைய உறுப்புக்கள் முறையாக அவைகள் தெளிவாக கழுவப்படணும். எனவே ஆறாவது, தண்ணீரை தடுக்கக்கூடிய ஏதும் உடம்புல இருந்தால் அதை நீக்கிறதுக்கு பின்னால் உது செய்யணும். உழு செய்கிறதுக்கு முன்னால் அதை நீக்கிக்கொள்ளணும். ஏழாவது, உது செய்யும் போது இடைவெளி இருக்கக்கூடாது. நீண்ட நேர இடைவெளிகள், ஒவ்வொரு உறுப்பை கழுவுறது, கொஞ்சம் கழிச்சு கொண்டு நிற்கிறது, வேறு வேலைகளுக்கு போகிறது இல்லாமல் உது தொடராக இருக்கணும், தொடராக உது செய்யப்படணும். எட்டாவது, உலுவுடைய ஃபர்லுகள் எது, சுன்னத்துகள் எது? ஃபர்லை ஃபர்லென்றும் சுன்னத்தை சுன்னத்தென்றும் விளங்கி இருக்கணும். ஃபர்லை சுன்னத்தாக நினச்சி செய்கிறதோ, சுன்னத்தை ஃபர்லாக நினச்சி செய்கிறதோ எல்லாம் இது ஃபர்ல், இது சுன்னத்தென்று தெளிவாக விளங்கி இருக்கணும். ஒன்பதாவது, பெருந்தொடக்கை விட்டு நீங்கி இருக்கணும். பெருந்தொடக்கு குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரியங்களுக்கு பேர் பெருந்தொடக்கு. பெருந்தொடக்கு சம்பந்தமான பாடங்களும் ஏற்கனவே நாங்கள் படிச்சிருக்கிறோம். பெருந்தொடக்கு சிறுதொடக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் தெளிவாக நாங்கள் படிச்சிருக்கிறோம். எனவே பெருந்தொடக்கை விட்டு நாங்கள் நீங்கி இருக்கிறதோட பெண்கள் ஹைல் நிஃபாஸ் மாதவிடாடிய இரத்தம், அதே போல் பிள்ளை பேருடைய இரத்தத்தை விட்டும் அவங்களும் சுத்தமாக இருக்கணும். பத்தாவது, தண்ணீரை பேதமாக்கக்கூடிய ஒன்று உடம்பில் இருக்கக்கூடாது. எங்களோட உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு வஸ்து மூலமாக தண்ணீரை பட்டா அந்த தண்ணீரை மாற்றத்துண்டாக்குமாக இருந்தால் அதுவும் உதவு சேராது. உதாரணமாக உடம்புல குங்குமம் இருக்குது, சந்தனம் அல்லது சுண்ணாம்பு, இது எங்களோட உடம்புல உதவு செய்யக்கூடிய உறுப்புகள் இருந்தால் உதவு செய்யும் பொழுது இந்த சுண்ணாம்பு கரையும். அப்போ தண்ணீருடைய நிலைமை மாற்றப்படும்.
அந்த சுண்ணாம்புல தண்ணி பட போகக்குள்ள அது சுண்ணாம்பு இருக்கிறதுனால தண்ணீரை மாற்றம் உண்டாகும். எனவே தண்ணீரை மாற்றக்கூடிய பேதகமாக்கக்கூடிய ஏதும் உடம்புல இருக்கக்கூடாது. அதை நீக்கி சுத்தம் செஞ்சதுக்கு பின்னால் உது செய்யணும். 11வது, சலசுல் பவுல் என்ற தொடராக சிறுநீர் வரக்கூடியவர்கள் தொழுகை நேரம் வந்தவுடன் உது செய்து அவசரமாக தொழணும். அதாவது சிலர்களுக்கு சிறுநீர் கழிச்சதுக்கு பின்னாலையும் தொடராக சிறுநீர் பேத்து கொண்டிருக்கும் தொடராக. இப்படி உள்ளவர்கள், இப்படி சலசல் பவுல் உள்ளவர்கள் அந்த தொழுகையினுடைய நேரம் வந்ததுக்கு பின்னால் உது செஞ்சு அவசரமாக அவங்க அந்த தொழுகையை தொழுதுருவாங்க. நேரத்தோட உழு செஞ்சு கொண்டு அவங்களுக்கு காத்து கொண்டு இருக்கலாம். அதுக்கிடையில் சிறுநீர்கள் வெளியாகி இருக்கும். அதனால் நேரம் நுழைஞ்சதுக்கு பின்னால் உது செஞ்சு உடனடியாக அவங்க தொழுகையை நிறைவேற்றணும். அதே போல் பெண்களுடைய விடயத்தில் இஸ்திஹாலா வரக்கூடிய பெண்கள், மாதவிடாய் இரத்தத்தை விட கூடுதலான காலம் கூடுதலாக இரத்தம் வரக்கூடிய பெண்களும் அவங்களும் அவசரமாக நேரம் நுழைஞ்சத்துக்கு பின்னால் உது செஞ்சு உடனடியாக தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளணும். எனவே வுதுவுடைய ஷரத்துகள், வுதுவுடைய நிபந்தனைகள் இந்த 11ஐயும் நாங்கள் பேணி எங்களோட வுதுவுகளை செஞ்சு கொள்ளணும்.